ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபமும் அவருக்கு இல்லாதிருந்தது. ஏசாயா 53:2. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த 53வது அதிகாரத்தை நாம் படிக்கும் பொழுது ஆண்டவருடைய அன்பையும் அவர் மனுகுலத்தின் மேலே வைத்திருந்த ஒரு அளவு கடந்த ஒரு அன்பை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த இடத்துல பார்க்கிறோம், இந்த வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவருக்கு அழகும் இல்லாமல் இருந்தது, சௌந்தரியம் இல்லாமல் இருந்தது. அவரை பார்க்கும்போது அவரை நாம் விரும்பத்தக்க ரூபம் இல்லாதவராய் இருந்தார். நம்ம யோசித்து பாருங்க, இந்த வசனம் பொய் சொல்லுதோ? இந்த வசனத்தை படிக்கும்போது நமக்கு பொய் சொல்கிற மாதிரி இருக்குல்ல. ஏன்னா நம்முடைய ஆண்டவருக்கு அழகு, நம்முடைய ஆண்டவருடைய அழகுக்கு நிகர் யாருமே இல்லை. அவருடைய கண்கள் அழகு, அவருடைய முகம் அழகு, அவருடைய தோற்றம் அழகு, அவருடைய எல்லா குணங்களும் அழகு நிறைந்தவர். அவர் அழகுக்கு ஒரு அடையாளமாய் இருக்கிற ஒரு தேவன். நம்முடைய தேவன் எல்லா தேவதைகளும் எல்லா தெய்வங்களை காட்டிலும் நம்முடைய தேவன் அழகு நிறைந்த ஒரு தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய அழகை அவர் நமக்காக இழந்தார் என்பதே இந்த வேதவசனமும் காண்பித்து கொடுக்கிறது. அவர் பிறக்கும் பொழுது எப்படி அழகாக இருந்தார். பிதாவோடு கூட இந்த உலகத்தில் அநேக சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். அவர் அழகு நிறைந்தவராய், அழகு குணம் நிறைந்த ஒரு தேவனாய் இருந்தார். ஆனால் மனுஷனுடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்க்கும் பொழுது, மனுஷனுக்காக சிலுவையில் அவர் மரிக்கும் பொழுது அந்த அழகை அவர் இழந்து விட்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய பாவத்து நிமித்தம் அவர் சிலுவையில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருக்கு கிடைத்த அந்த தண்டனை, அந்த அடிகள் மூலமாய் அவருடைய சரீரங்கள், முகங்கள் எல்லாமே அவல நிலைக்கு தள்ளப்பட்டது. அவருடைய அழகை அவர் இழந்து விட்டார். அவர் சௌந்தரியத்தை அவர் இழந்து விட்டார். அவருடைய ரூபத்தை இழந்து விட்டார். வேதவசனம் சொல்லுகிற பிரகாரம் அவர் அழகு இல்லாமலும் சௌந்தரியம் இல்லாமலும் அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் இல்லாமலும் இருந்தார். எதற்காக என்றால் நம்முடைய பாவத்திற்காக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அதை உணர்ந்து ஆண்டவரை நம்ம கிட்டி சேர்வோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, மனுகுலத்தினுடைய மக்களுடைய பாவத்திற்காக ஆண்டவரே உம்முடைய அழகையும் ஆண்டவரே உம்முடைய சௌந்தரியத்தையும் ஆண்டவரே உம்முடைய ரூபத்தையும் நீர் இழந்தீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அதை நாங்கள் அறிந்து ஆண்டவரே இனி வருகின்ற நாட்களை நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு பாவத்திற்கு விலகி ஆண்டவரே உம்மை நோக்கி உம்முடைய பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.